மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அண்ணன் மாரிமுத்து அவர்கள் மிகுந்த விவரமானவர் என்பதை நான் அறிவேன். போக்குவரத்து கழகம் என்பது எவ்வளவு சிரமத்திற்கிடையே நஷ்டத்திற்கிடையே இயக்கப்படுகிறது என்பதை அவர் அறிவார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு சிரமத்திற்கிடையே இந்த துறை இருந்தாலும் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நிதி ஒதுக்கி இப்போது புதிய பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. அவரே அவர் தொகுதியில் அந்த புதிய பேருந்துகளை கொடியசைத்து எல்லாம் துவக்கி வைத்திருக்கிறார். இந்த பணிமனைகளை பொறுத்தவரை எல்லா பணிமனைகளுக்கும் இப்பொழுது
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
நிதி ஒதுக்குவது இயலாது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட பணிமனைகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது சீர் செய்வதற்கான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். அதன் மூலமாக எல்லா பணிமனையும் சீர் செய்வது என்பது இயலாத காரியம். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மாண்புமிகு உறுப்பினர் நிதி அளித்தால் அதன் மூலமாக அவற்றை சீர் செய்து கொள்ளலாம். இங்கே நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மாசுலாம் அவர் தொகுதியில் வந்து அவருடைய பணிமனையில் ஓய்வறை கட்டி கொடுத்திருக்கிறாரு.
பேர் என்ன?
பின்னாடி இருந்து பல குரல் வருது. நிறைய பேர் கிரி, சங்கரன்கோவில் ராஜா, இவங்க எல்லாம் நானே போய் அங்கே வந்து அந்த திட்டங்களை துவக்கி வைத்திருக்கேன். ஏன்னா என் மாரிமுத்து அவர்கள் கருணை கூர்ந்து நிதி ஒதுக்கினால் அதை சரி செய்தலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் thayagam kavi.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியிலே வசித்து வருகின்ற பொதுமக்கள் நலனுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் பெரம்பூர் பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த பெரம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து இரட்டை ஏரி வழியாக பெரியபாளையம் கோயில் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து சோழிங்கநல்லூர் வரையிலும், பெரம்பூரிலிருந்து திருவொற்றியூர் எண்ணூர் வழியாக பொன்னேரி வரையிலும், பெரம்பூரிலிருந்து சாந்தோம் கடற்கரை, மெரினா கடற்கரை, எலியட்ஸ் கடற்கரை வழியாக ஈச்சங்காடு கோவளம் வரையிலும், அதே போலவே பெரம்பூர் பெரம்பூரிலிருந்து அம்பத்தூர்
இல்ல, நான் படி நீங்க மாண்புமிகு உறுப்பினர் thayagam kavi ஒரு இருபது ரூட்டை சொன்னா எப்படி அமைச்சர் மைண்ட்ல வச்சு பண்ணுவாங்க? அதில் நான் எழுதி தந்திருக்கேன், அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பதில் வாங்க.
இல்லை தனித்தனி பெரம்பூர் பெரம்பூர்லேருந்து அரும்பாக்கம்,
உங்களுக்கு உங்க ஞாபக சக்தி தெரியும். முக்கியமானது ஒன்று ரெண்டு கேளுங்க.
சரி, பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, பெரம் பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, ஈச்சங்காடு, பூந்தமல்லி வழியாக ஸ்ரீபெரும்புதூர் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து திருமங்கலம் புறநகர் சாலை வழியாக பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், மகேந்திரா சிட்டி வழியாக செங்கல்பட்டு வரையிலும் புதிய வழித்தடம் அமைத்து தருமாறும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து எழும்பூர் அண்ணா சாலை வழியாக அண்ணா சதுக்கம் செல்லுகின்ற இருபத்தொன்பது ஏ என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும்
நீங்க அமைச்சர் பெரம்பலூரை ஒரு பாயிண்டா வச்சு தமிழ்நாடு முழுவதும் பஸ் கேட்காங்க, கொடுத்துருங்க.
அதை போலவே பெரம்பூரிலிருந்து அதை போலவே பெரம்பூரிலிருந்து கீழ்ப்பாக்கம் கார்டன், பச்சையப்பன் கல்லூரி, அரும்பாக்கம், மதுரவாயில் வழியாக திருவேற்காடு வரை செல்லுகின்ற இருபத்தொன்பது ஏ என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும் அமைத்து தருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
அங்க இருந்து ராதாபுரத்துக்கு ஒண்ணு கேட்டிருக்கலாமே எங்க ஊருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் thayagam kavi அவர்களை நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே பார்க்கிறவன். நூறு முழக்கம் என்றாலும் மனதிலிருந்து அவர் எந்த குறிப்பும் இல்லாமல் முழக்கமிடுவார். இன்றைக்கு அதே போல் பேருந்துகளையும் மனப்பாடமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அதிலும் மிக சிறப்பாக கோயிலுக்கு போகிறதுக்கு பெரியமா பெரியபாளையம், வேலைக்கு போகிறதுக்கு சோழிங்கநல்லூர், சுற்றுலா போவதற்கு பீச்சுன்னு எல்லா இடத்தையும் சேர்த்து ஒரே கோர்வையாக கேட்டிருக்கிறார். நகர பேருந்துகள் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு தான் இயங்க முடியும். எனவே அந்த கிலோமீட்டர் அளவிற்குள் இந்த அவர் கேட்கின்ற வழித்தட நீட்டிப்புகள்லாம் செய்ய முடியும் என்றால் அவற்றை செய்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் புதிய பேருந்துகள் கேட்டிருக்கிறார். புதிய பேருந்துகள் இப்பொழுது படிப்படியாக வந்து கொண்டிருப்பதில் பழைய பேருந்துகள் மாற்றப்படுகிறது, அவை மாற்றப்படும். இன்னும் சொல்லப்போனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதியை உள்ளடக்கிய வடசென்னை பகுதியினுடைய வளர்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதை நாம் எல்லாம் நாம் எல்லாம் அறிவோம். நேற்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் இருநூத்தி முப்பது பார் முப்பத்தி மூணு கேவி புதிய துணை மின் நிலையம் துவக்கப்பட்டது. அதுபோல பெரம்பூர் பகுதியில் அந்த பகுதிக்கு ஒரு புதிய மின்சார பேருந்துகள் இயங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து அங்கே புதிய பணிமனை துவக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய தொகுதியில் பேருந்து வசதிகள் கூடுதலாக செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.